முதுநிலை நீட் தேர்வு எழுத காத்திருந்த மருத்துவர்களுக்கு கடைசி நேரத்தில்தான் இந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்ட விவகாரம் தெரிய வந்தது. இந்நிலையில் தேர்வு மையங்களுக்கு வந்த மருத்துவர்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். இது தொடர்பான மேலதிக விவரங்களை வழங்குவதற்காக திருச்சியிலிருந்து செய்தியாளர் இஸ்லாம் இணைகிறார். இஸ்லாம், திருச்சியில எந்த தேர்வு மையத்துல நீங்க இருக்கிறீங்க? அங்க தேர்வு எழுத வந்த மருத்துவர்கள் எவ்வளவு சிரமங்களை சந்திச்சிருக்கிறாங்க? விவரங்கள் என்ன?
முதுநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் தகுதி தேர்வு இன்று நடைபெறுவதாக இருந்தது. அந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக நேற்று இரவு வந்து திடீரென அறிவிக்கப்பட்டது. இதனால் ஏராளமான முதுநிலை மருத்துவ படிப்பில் சேர இருந்த மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. திருச்சியை பொறுத்தவரை பதிமூன்று தேர்வு மையங்களில் இந்த தேர்வு வந்து நடைபெறுவதாக இருந்தது. எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது பேர் தேர்வுக்காக வந்து விண்ணப்பித்திருந்தாங்க. இப்போ அந்த மாணவர்கள் அனைவருமே வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாணவர்களை ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். சார் வணக்கம். இப்போ இந்த தேர்வு வந்து ஒத்தி வச்சதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டு?
சார் வணக்கம் சார், நான் டாக்டர் செந்தில்குமார். ஆக்சுவலாக இப்போ இந்த இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மூணு முறை ஒத்தி வச்சிருக்காங்க. மார்ச் மூணு சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜூலை ஏழுன்றாங்க, அப்புறம் ப்ரீபோன் பண்ணி ஜூன் இருபத்தி மூணு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி எக்ஸாம், ஆனால் நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷனே விடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சென்டர் எல்லாருக்கும் இந்த தமிழ்நாட்டில் மட்டுமே போடலை, நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ வெளி மாநிலங்களில் ஹைதராபாத், வாரங்கல், திருப்பதி, அது மாதிரி என்னோட நண்பர்கள் ஒரு சில பேருக்குலாம் போட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியே அவங்க அங்கே போய் தங்கியிருந்து, இப்போ மாணவர்கள் கிடையாது, இவங்க இளநிலை மருத்துவர்கள் ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது, இப்போ ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கு இரண்டு வயசு குழந்தை கூட இருக்குது. அது மாதிரி இருக்கவங்கலாம் குழந்தைய விட்டுட்டு இது மாதிரி வேறு வேறு தூரத்தில் இருக்க சென்டருக்கு போயிட்டு காத்திருக்கும் போது திடீர்னு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி எக்ஸாம் வந்துட்டு கிடையாது, கேன்சல், இன்னொரு நாள் ம மறுபடியும் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து ஒரு போட்டித் தேர்வு நுழைவுத் தேர்வு அப்படிங்கும் போதே வந்து அந்த படிக்கிறவங்களோட அந்த எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு படிக்கும்போது அவங்களுடைய மன அளவில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த மாதிரி கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கிற போது பொருளாதார ரீதியில வந்து ரொம்ப அடிபடுறாங்க. ஏன்னா வேலைக்கு போகிறதில்ல, இது மாதிரி விஷயங்கள்னால ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்கள்லேருந்து முதல் தலைமுறை மருத்துவர்களாக வரவங்களுக்கு தான் வந்து இது மிகப்பெரிய பேரு பெரிய இழப்பாக இருக்குது. இப்போ மறுபடியும் இப்போ எப்போ எக்ஸாம் என்ன எதுவுமே சொல்லலை. இப்போ மறுபடியும் எக்ஸாம் இன்னொரு டேட்டு கொடுத்தானாச்சும் கொடுக்கும்போதுனாச்சும் அவங்க அட்லீஸ்ட்டு எல்லாருக்கும் சென்டர் எக்ஸாம் அந்த தேர்வு மையங்களை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே போட்டு போட்டால் அது தே எல்லாருக்கும் உதவியாக இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு, அரசாங்கம் தான் இந்த இந்த தேர்வை நடத்துது, தேசிய அளவில் நடத்துது. அப்படிங்கும்போது இந்த நீட் பிஜி, அதுக்கப்புறம் நீட் எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, இந்த எக்ஸாம்லாம் வந்துட்டு எக்ஸாம் ஃபீஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா, அஞ்சாயிரரூபா, ஆறாயிரரூபா அப்படின்னு இருக்குது. அந்த எக்ஸாம் ஃபீஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி போட்டு டென் பர்சன்டேஜ் அது மாதிரி போட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம் ஃபீஸாக வைக்கிறாங்க. இந்த எக்ஸாம் இது எல்லாமே முதல் தலைமுறை மருத்துவர்களாக வரும். ஸோ அப்படிங்கும்போது இந்த எக்ஸாம் ஃபீஸை முழுக்க முழுக்க கம்மி பண்ணணும். அதே மாதிரி அதில் ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது. இதை வந்து தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி இது பண்ணணும். அதுக்கப்புறம் இது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, போன ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் வந்து நீட் பிஜி இந்த நீட் முதுநிலை தேர்வில் வந்து ஜீரோ பர்சன்டைல் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதனால யாருக்கு பாதிப்பு ஏதாவதுன்னா, ஒரு வருடம் ஆறு மாதம் தொடர்ந்து கடுமையாக முயற்சி செஞ்சு படிக்கிறவங்க வந்து இதில் சேர்ற சேர்றதை கம்மி பண்ணும். ஏன்னா இந்த தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்கள், தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் வந்து அங்கே வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு யாரும் சேர்றதில்ல. அதை வந்து இப்போ நீட் பிஜியோட இந்த பர்ஸ் எக்ஸாம் பாஸ் பர்சன்டேஜில் பர்ச பர்சன்டேஜில் வந்துட்டு நம்ம ஜீரோ பர்சன்ட்னு கொண்டு வரும்போது மைனஸ் எட்நூறு எட்நூறு மார்க்குக்கு இப்போ அறுநூறு மார்க்கு கஷ்டப்பட்டு எடுத்து கவர்மெண்ட்டில் நம்ம சீட் எடுக்கும்போது அவங்க மைனஸ் மார்க் எடுத்திருந்தாலுமே ஜீரோ பர்சன்டேஜ் அவங்க வந்து கோடிக்கணக்கில் பணம் கட்டி அவங்களால சேர முடியும் அப்படின்ற ஒரு இதாக போன வருடம் தான் கொண்டு வந்தாங்க நீ நேஷனல் போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன். இப்போ இப்போ வந்து இந்த வருடம் வந்து எக்ஸாமை மாற்றி மாற்றி வைக்கும்போது இது மனதளவில் பொருளாதார ரீதியில் இளம் மருத்துவர்களை வந்து மிக பெரிய அளவில் பாதிக்குது. முதல் தலைமுறை மருத்துவர்களுக்கு வந்து ஏற்கனவே ஏழை மருத்துவர்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா வேலையும் இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசும் வந்து ஏற்கனவே அறிவித்த மருத்துவ பணியாளர் தேர்வு மூலியமாக மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலியமாக ரெண்டாயிரத்தி அறநூறு வேகன்சி இருக்குன்னு சுகாதாரத்துறை அமைச்சர் அறிவிச்சிருந்தார். அந்த எக்ஸாமே கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா இளம் இளம் மருத்துவர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நீட் பிஜி எக்ஸாமையும் உடனடியாக எப்போ எக்ஸாம்னு சொல்லிட்டு அறிவிக்கணும். அதே மாதிரி நீட் அந்த எக்ஸாம் சென்டரை தமிழ்நாட்டுக்குள்ளேயே இது பண்ணணும் சார். நன்றி.
இது குறித்து பேசுவதற்காக அகில இந்திய மாணவர் பெருமன்றத்தின் மாநில செயலாளர் இப்ராஹிம் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். வணக்கம். இப்போ ஏற்கனவே வந்து இளநிலை மருத்துவ மாணவர்களுக்கு நடந்த நீட் தேர்வில் வந்து குளறுபடின்னு வந்து சொன்னாங்க. அது தொடர்ந்து அந்த சர்ச்சை வந்து இருக்கு. நெட் தேர்வை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக அது மாதிரி நடக்கிறது என்ன காரணமாக பார்க்குறீங்க?
அதாவது கல்வி என்பது தகுதியை வளர்ப்பதற்கான ஒரு கருவி. ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, தகுதி இருந்தால் தான் படிக்க முடியும்னு சொல்லிட்டு அனைத்து கல்வி நிலையங்களினுடைய வாசப்படியும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு மூடி இருக்கிறது. குறிப்பாக வந்துட்டு நீட் என்ற ஒரு துளை நுழைவுத் தேர்வை வந்துட்டு ஆரம்பம் முதல் தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலங்கள் எதிர்த்து வந்தன. இப்பொழுது நீட் தேர்வில் நடந்த இளங்கலை மருத்துவ மாணவர்களுக்கான நீட் தேர்வில் நடந்த குளறுபடியின் காரணமாக bjp ஆளக்கூடிய மாநிலத்திலேயே அதற்கு எதிரான வலுப்பு எதிர்ப்பு குரல் வலுத்து இருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் வந்து நீட்டுக்கு எதிரான கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. bjp ஒரு முக்கிய ஆளுங்கு ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் நீட்டுக்கு எதிரான போராட்டம் தீவிரம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக அந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் கோட்டா என்ற ஒரு மாவட்டத்தில் மட்டும் சென்ற ஆண்டு மட்டும் இருபத்தி மூன்று பேர் மாணவர்கள் தற்கொலை செய்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நீட்டு. இப்படி பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருப்பது நீட்டு. இதை வந்து ஆரம்பம் முதல் தமிழ்நாடு எதிர்த்து வருது. இந்த ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக அதற்கு முட்டு கொடுத்து மருத்துவ மாணவருடைய கனவை சிதைக்குது. அப்படி கொடுக்கக்கூடிய முட்டையும் சரியாக கொடுக்க முடியாம மாணவர் அந்த தேர்வை கூட சரியாக நடத்த முடியல. இந்த அரசாங்கம் எப்படி சரியான வேலைவாய்ப்பை உருவாக்க முடியும்? இந்த அரசாங்கத்தால் எப்படி மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும்? இந்த அரசாங்கத்தால் எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமான வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்? ஒரு தேர்வையே ஒரு சரியாக நடத்த முடியல. அந்த தேர்வை நடத்துறதுக்கான தேர்வு முகமையை வந்து தனியாருக்கு தாரை வார்க்குது. இப்படி பல்வேறு வகையான குற்றங்களுக்கு காரணமாக இருப்பது ஒன்றிய அரசினுடைய மெத்தன போக்கு தான். இப்போ சமீபத்தில் நடந்த நீட் குளறுபடி என்பது ஒட்டுமொத்த நீட் மீதான எதிர்ப்பலைகளை வலு சேர்த்திருக்கிறது. குறிப்பாக டெல்லியில் நேற்று முன்தினம் மிகப்பெரிய அளவில் அனைத்து மாணவர் அமைப்பை சேர்ந்த மாணவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இப்போ யூஜிசி வந்து நெட் எக்ஸாமை ரத்து செய்திருக்கிறது. இப்போ முதுகலை மாணவர்களுக்கான நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ச்சியாக நீட் தேர்வினுடைய குளறுபடிகள் என்பது, தேசிய தேர்வு முகமையினுடைய அலட்சியம் என்பது, மத்திய ஒன்றிய அரசினுடைய கையாலாகாதத்தனம் என்பது நம் கண்முன்னே அப்பட்டமாக தெரிந்து வருகிறது. இது அனைத்தையும் ஒன்றிய அரசு பொறுப்பேற்க வேண்டும், தேசிய சுகாதாரத்துறை பொறு பொறுப்பேற்க வேண்டும், ஒன்றிய நிதி நிதியமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும், பிரதமர் மோடி பொறுப்பேற்க வேண்டும். இனி இந்த இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் மாணவர்களை பாதுகாக்க வேண்டும். இதே நிலை தொடர்ந்துச்சுன்னா மாணவர்களால் கல்வி நிலையங்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். இப்போ மருத்துவ மாணவர்கள் என்ன சொல்கிறா பாருங்களேன், ஒரு தேர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்வாளருக்கு வந்துட்டு வெளி மாநிலத்தில் வந்து தேர்வு எழுதுறதுக்கான அறைகள் ஒதுக்கப்படும் பொழுது அவர் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை நேரத்தை செலவு செய்துட்டு அங்கே போயிருக்காரு. போனவரால் சரியாக தேர்வு எழுத முடியாமல் இன்னைக்கு வந்துட்டு அப்படியே திரும்பி வரக்கூடிய நிலை. இது அவருக்கு மனநிலை மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும், உளவியல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும். இதை அனைத்திற்கும் ஒன்றிய அரசு பொறுப்பேற்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் தேர்வு என்பதை கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அனைத்து இந்திய மாணவர் மன்றம் கடுமையான கண்டனத்தையும் பதிவு செய்கிறது.
இந்த தேர்வு நீட் தேர்வு என்பது ஆரம்பம் முதலே வந்து பிரச்சனைக்குள்ளாக தான் இருக்கிறது. குறிப்பாக வந்து அவர்களுடைய இந்த தேர்வுக்கான ஃபீஸ் முதற்கொண்டு அந்த தேர்வு மையங்களை வெளிமாநிலங்களுக்கு பலருக்கு வந்து அமைச்சிருக்காங்க. இது போன்ற தொடர் தொடர் பிரச்சனைகள் வந்து இருக்குது. இந்த நிலையில தான் இந்த தேர்வு வந்து ஒத்திவைக்கப்படுவதாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இது இன்று தேர்வு எழுத இருந்த முது முதுநிலை மருத்துவ படிப்பில் சேர இருந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. கடுமையாக அவதிக்குள்ளாயிருக்காங்க. எனவே இந்த இந்த தேர்வை வந்து உடனடியாக வந்து வைக்க வேண்டும், அதற்கான தேதியை வந்து சரியாக அறிவித்து அதை நடத்த வேண்டும் என்பது அவர்கள் மாணவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் நீட் போன்ற தகுதி தேர்வுகளை வந்து முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மாணவ அமைப்புகளுடைய தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கையாக இருப்பதாக வந்து அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி இஸ்லாம், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.